வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீனம் மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசி. இந்த ராசியில் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் ஆக ஒன்பது நட்சத்திர பாதங்கள் கொண்டது. இது உபயராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, ஜலராசிகளில் ஒன்று. மீன ராசியில் இருக்கும் கிரகங்கள் அவர்களின் தசாபுக்தியில் சாந்தத்தையும் நிதானத்தையும் பொறுமையையும் கொடுக்கும். மீன ராசியின் அதிபதி கிரகம் குரு. குரு இங்கே ஆட்சியாகிறார். சுக்கிரன் பகை வீட்டில் உச்சம் பெறுகிறார். இங்கே புதனுக்கு பலம் குறைவு, இங்கே நீச்சமடைகிறார். உடலில் பாதத்தை குறிக்கும் ராசி, உணர்ச்சி மையம் இது. இடங்களில் கடல், முகத்துவாரம், துறைமுகம், மலையாத்தி காடுகள், கடற்படை தளம், நீதித்துறை, நிதித்துறை, புண்ணிய நதிக்கரைகள், புண்ணிய ஸ்தலங்கள் போன்ற இடங்களை இது குறிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்களை பார்ப்போம். ஆவணி மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். பதினாலாம் தேதி புதன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி அங்காரகன் கன்னியிலிருந்து துலாம் செல்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். முப்பதாம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்கிறார். இனி மீனராசிக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அன்பான மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் நாலில் சுக்கிரனுடன் இருக்கிறார். உங்கள் ராசியில் சனி ஜென்மச்சனியாகி அமர்ந்திருக்கிறார். தற்சமயம் வக்கரமாகியுள்ளார். ஜென்மச்சனி வக்கரமாகியுள்ளதால் நன்மைதான். பொதுவாக ஏழரை சனி கெடுதலை மட்டுமே செய்யாது, பல நன்மைகளையும் செய்யும். ஏழரை சனி மிக நீண்ட நிறைய அனுபவத்தை கொடுக்கும். நல்லவர் யார், கெட்டவர் யார், நண்பர் யார், பகைவர் யார் யார் என வாழ்க்கையையும் வாழ்க்கையின் தன்மைகளையும் புரிய வைப்பவர் சனி பகவான். இவர் கர்மக்காரகன். கர்மாவை ராகு கேதுவின் துணையோடு செயல்படுத்தும் கிரகம். வக்ரசனியால் மீனராசிக்கு நல்லதே நடக்கும். மனக்குழப்பம் தீரும், சிந்தனைகள் தெளிவாகும், மன அழுத்தம் இருக்காது. சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். லக்னாதிபதி குரு ரெண்டில் குரு பகவான் ராசி அதிபதியாகி நாலில் அமர்ந்து சுக்கிரனுடன் இணைகிறார். இவரது ஐந்தாம் பார்வை எட்டாம் இடத்திற்கு கிடைக்கிறது. எட்டாம் அதிபதி சுக்கிரனும் இணைந்ததால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இந்த நேரம் எதிர்பாராத பரிசு உண்டு. குரு பத்தில் தொடர்பு கொண்டு வேலை தொழிலில் புதிய நல்ல விஷயங்களை கிடைக்க செய்வார்.
ஐந்தில் புதன். ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்து பதினோராம் இடத்தை பார்வை செய்கிறார். தகவல் தொடர்பு மூலம் லாபம் கிடைக்கும். ஐந்தில் புதன் சுக்கிரனுடன் இணைகிறார். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்திருப்போருக்கு நல்ல தகவல் உண்டு. பெண் குழந்தை பிறக்க அதிகம் வாய்ப்பு உள்ளது. சொந்தத்தில் திருமணம் நடக்கும். சொந்த பந்தங்கள் துணை நிற்கும். ஆறில் சூரியன் கேது. சூரியன் ஆட்சியாகி ஆறில் இருப்பது தந்தைக்கு உடல் ரீதியான அசௌகரியங்கள் ஏற்படும். கேதுவுடன் இணைந்து அவர் பலவீனமாகிறார். இதனால் ஆறாம் இடத்தை குறிக்கும் முதுகு தண்டுவடம், அடிவயிறு பிரச்சனைகள் வரும். புதன் சூரியனுடன் சிம்மத்தில் இணைகிறார். சட்ட ரீதியான கடன்கள் கிடைக்கும். அது அரசு கடனாகவும் அமையும். லேபர் கான்ட்ராக்ட் எடுக்கும் ஆட்கள் கேதுவின் இணைவால் தொழிலாளர்கள் பிரச்சனை வரும். பிறகு சூரியன் கன்னியில் வரும்போது அது சரியாகும். கணவன் மனைவி சட்ட ரீதியாக பிரியும் வாய்ப்பு உண்டு. ஏழில் செவ்வாய். கணவன் மனைவி மேன்மை, மனமகிழ்ச்சி உண்டு. மனைவி மற்றும் நண்பர்களுடன் இணக்கமான உறவு இப்போது இருக்கும். பொது நலத்தில் அதிக ஈடுபாடு, வியாபாரம் சிறப்பாக நடக்கும். தற்போது ராசியில் வக்ரசனி இருப்பதால் ஜென்மச்சனியால் சில தொந்தரவுகள் உண்டு. செவ்வாய் நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறது. நிலராசியில் செவ்வாய் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில் இடங்களை வாங்கி விற்பனை செய்வதில் அதிக லாபம் கிடைக்கும். பனிரெண்டில் ராகு. ராகு பனிரெண்டில் இருந்து குருவின் பார்வையை பெறுகிறது. தூக்கத்தை கெடுத்த ராகு குருவின் தயவால் நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். பனிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்ததால் சோம்பேறித்தனம் வரும். இவர் வக்ரமாக இருப்பதால் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ரகசிய மறைமுக செயல்பாடுகள் உண்டு. சிறு முதலீடு செய்து அதிக லாபம் கிடைக்கும் சூழ்நிலை அமையும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். பரிகாரம்: ஜென்மச்சனி வக்ரகதி ஆவதால் அதன் தாக்கம் வெகுவாக குறைவும். இருந்தாலும் நவம்பர் வரை வக்ரமாகி பின் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வயதானவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு செருப்பு, குடை போன்றவை வாங்கி தருவது நலம். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் சிறப்பு. சனிக்கான பிரீத்தி செய்வது சிறந்த பரிகாரம் ஆகும். மீன ராசிக்கு ராசி அதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக இருக்கும். புதன் ஐந்திலிருந்து குழந்தைகளுக்கு சிறப்பான கல்வியை தருவார். பதினொன்னை புதன் பார்த்து ப்ரமோஷன், சம்பள உயர்வுக்கான தகவல்களையும் கொடுப்பார். மீனராசி மீன லக்ன அன்பர்கள் எல்லா விதமான அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.